கல்ல தூக்குனா 1000, கல்ல தூக்குனா 1000, கல்ல தூக்குனா 1000, செங்கல்ல தூக்குனா 1000.
இது என்ன பிரமாதம், நான் அசால்ட்டா தூக்குனேன்.
5 செங்கல்லாம் ஒரே கையில தூக்கணும். தூக்கலன்னா நீ எனக்கு 1000 ரூபாய் தந்துடணும்.
5 செங்கல் ஒரே கையிலையா?
தூக்கத்தெல்லாம் தூக்கு, உன்னால முடியும்.
தூக்கலன்னா 1000 ரூபாய் கொடுத்துடணும்.
ஆஹா, நான் வரல இந்த போட்டிக்கு.
அப்ப வேடிக்கை பார்க்காத, நவரு நவரு. கல்ல தூக்குனா 1000, கல்ல தூக்குனா 1000, செங்கல்ல தூக்குனா 1000.
என்னடியா கல்லு தூக்குனா ஏதோ 1000 ரூபாவாமே? என்னப்பா என்ன இது?
செங்கல் தூக்கணும் 1000 ரூபாயா?
செங்கல் தூக்குனா 1000 ரூபாவா? உண்மையா தான் சொல்றீங்களா?
உண்மையாதான்பா. 5 செங்கல்ல ஒரே கையில தூக்கணும். தூக்கணும்னா 1000 ரூபாய் கொடுத்துடுறேன்.
தூக்கல
நீ 1000 ரூபாய் கொடுக்கணும்.
யோ, இதெல்லாம் வேணாம், வாய போலாம்.
கொம்னரு.
தூக்குறியா?
தூக்குறேன். ஏய், அந்த 1000 ரூபாய் குடு.
யோ வேணாயா.
ஏய் குடு.
இந்தா.
பந்தயம்.
வெற்றி உனக்கு, வெற்றி உனக்கு.
தேங்க்ஸ்பா. என்ன என்ன கத்தவ மாட்றா?
தொண்டை கிச்சு கிச்சுன்னு.
ஐயா மூஞ்ச பாரு இதுக்கு. இந்தாப்பா பந்தயம் புடி.
ம்.